நண்பர்களே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு கனவா மீன் வாங்கிட்டு வந்து பாருங்க. அதை வந்து குழம்பு வைக்கணும், சாப்பிட்லாம். எல்லாரும் வாங்க, சரியா? குழம்பு எப்போ போமா என்ன பாருங்க. நான் குழ மீனை வாங்கி, கனவா மீனை வாங்கி சின்னதாக கட் பண்ணி தண்ணி இல்லாமல் குக்கரில் வச்சு வேக வச்சுருக்கேன். வேக வச்ச பிறகு இவ்வளோ தண்ணி வந்துருக்கு பார்த்தீங்களா? இது வேக வச்சு வச்சுருக்கேன், சரியா? லைட்டாக உப்பு போட்டு வச்சுருக்கேன், சரியா? அப்புறம் இது என்ன பாருங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பெரிய உள்ளி பெரிய உள்ளி வெங்காயம் இதை என்ன கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் என்ன பாருங்கள், தக்காளி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நண்பர்களே என்ன பாருங்கள், மங்களகரமான மஞ்சள் பொடி கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் பாருங்கள் மிளகாய்த்தூள், சரியா? மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மல்லி மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கேன், சரியா? இது வந்து சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், சரியா? அப்புறம் இது என்னன்னா பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அது இப்போ நம்ம தாளிக்கைக்கு எடுத்து வச்சுருக்கேன், சரியா? பெருஞ்சீரகம். அப்புறமா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். என்ன பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து போடணும், சரியா? அப்புறமா என்ன பாருங்க, கறி கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போடணும், சரியா? இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைப்போமா? வாங்க அடுப்பை பற்ற வைப்போம். வாங்க அடுப்பு வச்சாச்சு. தீ அடுப்பை பற்ற வச்சு சட்டி வச்சாச்சு. இனி சட்டி கொஞ்சம் காயட்டு பாருங்கள். காஞ்ச பிறகு நமக்கு எண்ணெய் விட்டு சரி, ஆ காஞ்சிட்டா எண்ணெய் விட்டுருவோமா? எண்ணெய் விடுவோம் பாருங்க. சரி, தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், சரியா? சரி, இனி வந்து கடுகு போடும். கொஞ்சம் கூட தேங்காய் எண்ணெய் விடுவோமா? தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இனி இனி பெருஞ்சீரகம் போட்டுருவோமா? எண்ணெய் காஞ்சிட்டா? லைட்டாக காஞ்சிட்டுலையா? பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். ஆ கறிவேப்பிலை போட்டுருவோமா? கறிவேப்பிலை போட்டிருக்கேன். இனி வெங்காயம் போடுறேன். வெட்டி வச்சுட்டு வெங்காயம் போட்டேன். வெங்காயம் வெட்டி வச்சுட்டு வெங்காயத்தை போடுறேன். சரியா? வெங்காயத்தை போட்டேன். ஓகே, நான் பாருங்க என்ன பண்ணணும். வெங்காயம் கொஞ்சம் வசங்கி வரட்டு. ஏ லைட்டாக லைட்டாக உப்பு போட்டுருமா? லைட்டாக இவ்வளோ உப்பு போட்டுருமா? லைட்டாக. சரி, உப்பு எதுக்கு நான் போட்டேன்னா இந்த வெங்காயம் டக்குன்னு வெந்து பொரிஞ்சு வந்துடும். சரியா? வசக்கும் போது நீட்டாக அழகாக வரும், வசங்கி வரும் பாருங்க எண்ணெயில். அதுக்காக தான் உப்பு போட்டேன். சரியா? இப்போ நண்பர்களே பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வசங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? சரி, என்ன பண்ணணும்னா தக்காளியை நம்ம தட்டுறோம். த வெட்டி வச்சுருக்க தக்காளியை தட்டிடுவோம். தக்காளி போட்டு அதுவும் வசக்கணும் பாருங்க. இதுக்கு லைட்டாக உப்பு போடுவோம். சரியா? லைட்டாக உப்பு போட்டு சரியா, அப்போ கொஞ்சம் கூட வசங்கி வரும் பாருங்க.
நண்பர்களே, இது ஓரளவு வந்துட்டு பார்த்தீங்களா? இனி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோமா? நான் ஒரு ஒன்றரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன் பாருங்க. நம்ம அடியில் பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும், கேட்டிங்களா? சட்டியில் பிடிக்க விடாது, பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா இனி நம்ம வந்து என்ன பண்ணணும், எடுத்து வச்சுருக்கேன் மிளகு பொடி மல்லிப்பொடி எல்லாம் எடுத்து போடுவோமா? தட்டிடுவோம். மிளகு பொடி மல்லிப்பொடி போட்டாச்சு. இனி அதை போட்டு கிண்டணும். கிண்டிடுவோமா? இனி லைட்டாக பரலுப்பு போடுறோம். பரலுப்பு பரலுப்பாக போடுறேன் பாருங்கள். பரலுப்பு போட்டிருக்கேன். இனி என்ன பண்ணணும்னா, நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல, இது தட்டிடுவோமா? வேக வச்சுருக்க கனவா அப்படி போட்டுருவோம். என்ன பாருங்க, இது இந்த ஒரு கப்பு தண்ணி என்ன விட்டுறோம் பாருங்க. ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே தண்ணி எடுத்து விட்டாச்சு. இனி இந்த த இந்த தண்ணியில் இன்னும் வேகணும். வெந்தாச்சு. தண்ணியில் தண்ணி கொஞ்சம் வற்றணும். வற்றக்கூடிய அளவுக்கு நமக்கு இது இருக்கணும், சரியா? இனி இந்த தண்ணி கொஞ்சம் வற்றணும் பாருங்க. அது வர நமக்கு கட்டி ஆகணும். கட்டி ஆகிற வரை வச்சுக்கிட்டு எடுத்துட வேண்டியதான், சரியா?
நண்பர்களே, கனவா கனவா கூட்டு கரெக்டாக பக்கம் ஆகிட்டு பார்த்தீங்களா? அழகாக இருக்கா? சூப்பராக இருக்கு, ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? கனவா கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இனி அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோமா? ஓகே, இனி நம்ம சோறில் வச்சு சாப்பிட்லாம். வாங்க எல்லோரும் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் உங்கள் Kumari Team. ஓகே, நன்றி, வணக்கம்.